வணக்கம். இது தேர்ஸ்டே ஒரு 10 மணிக்கு மேலே எடுத்த ஒரு வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இல்லை தம்பி உங்களை ட்ரா பண்ணிட்டு வந்தோடனே துணி எல்லாத்தையும் வந்து ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எடிட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்து ஒரு 10 மணிக்கு மேலே தான் வேலையில ஸ்டார்ட் பண்ண. அதனால எடுத்தோடனே வந்து துணிகளை வந்து துவைச்சி வாஷிங் மிஷினில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீடெல்லாம் கூட்டி மாஃப் பண்ணுறக்கே ஆரம்பித்தேன். வீட்டுக்குள்ளே வெளியெல்லாம் கூட்டிட்டு துணியை வந்து காய போட்டு வந்தாச்சு. வந்து வெளியே தான் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா வந்து அந்த நம்ம வாசக்காலெல்லாம் வந்து கழுவி விடுறப்ப தண்ணி உள்ளே போயிடும் அப்படிங்கிறனால அதுக்கப்புறம் வீட்டை வந்து மொழி விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே இருந்தால் வீட்டுக்குள்ளேயே நான் போகிறது. வந்து இப்போல்லாம் குளிர்காலம் அப்படிங்கிறனால காஞ்சே போகிறதுல நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து ஒரு 2-3 டேஸ் ஒன்ஸ் வந்து இதை மாற்றணும் அப்படிங்கிறனால இன்றைக்கி வந்து தண்ணியை மாற்றிடலாம். இல்லைன்னா வந்து உள்ளே பாசம் பிடிச்ச மாதிரியும் ஆயிரும் அப்படிங்கிறனால இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு பூ எல்லாத்தையும் எடுத்து போட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கழுவி விட்டாச்சு. அதே மாதிரி தான் நிலவாசப்படிலையும் கோலம் எதுவும் இல்லை. இருந்தாலும் நான் வீக்லி ட்வைஸ் வந்து இந்த கோலம் போடுவேன் அப்படிங்கிறனால வியாழன் திங்கள் 2 நாளுமே வீடெல்லாம் மொழி விடுறப்ப வாசல் படியும் மொழி விட்டுட்டு அதில் வந்து கோலம் போட்டுட்டுருவேன் புதுசாக. வெளியுமே மழை பெஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிறப்ப பைக் வந்து வெளியிருந்து உள்ளே ஏற்றும் போது அந்த டயரில் வந்து நல்லா சேறு, அதுக்கப்புறம் நம்ம சாணெல்லாம் ஆயிருதான். அதுக்கப்புறம் கழுவி விட்டோம்னா கோலம் போயிருமே என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டாச்சு. அதனால் இன்றைக்கி ஃபஸ்ட் வந்து அதை நல்லா நீட்டாக கழுவி விட்டு. நிறையா பேர் வந்து இந்த உருளியை பற்றி கேட்குறீங்களே, வந்து இது வந்து கருங்கல்ல செஞ்சது. ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 6000 ரூபாய்க்கு வந்து வாங்கினோம். நாங்கள் சொன்ன டிசைனே வேறு, அவங்க செஞ்ச டிசைன் வேறு. அதனால இட்ஸ் ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். கல்லூரியில் வந்து பயங்கர வெயிட்டு. இதை தூக்கி அந்த பக்கம் கொண்டே வைக்கணும்னா 2 ஆம்பளை இல்லாமல் இதை தூக்கவே முடியாது. ஃபர்ஸ்ட்லாம் வந்து இப்படி சாய்க்கிறக்கே ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தேன். ஏன்னா அப்படியே வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகும். அப்போ தான் வந்து ஓரளவுக்கு ஒரு கால் அமர்த்திக்கிட்டு 2 கையில் பிடிச்சி இப்படியே வந்து இப்போ நீட்டாக கழுவி வச்சிடறேன். வீக்லி டுவைஸ் வந்து கழுவலினா ஒரு மாதிரி பாசம் பிடிச்ச மாதிரி ஆயிரும். வெளியெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து மாஃப் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறமா நைட் டின்னர் எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு தான் நம்ம நிலவாசப்படி கோலம் போட்டுருக்கு. அப்புறம் நிலையில வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுடுவேன். ஈவினிங்லேயே வச்சுட்டோன்னா எல்லாம் உள்ளே வெளியே நடக்கிறங்கிற பேரில் எல்லாத்தையும் வந்து அழிச்சிருவாங்க. அதனால நைட் வந்து போட்டுட்டு தூங்க போயிட்டோம்னா நல்லா வந்து காஞ்சிரும் காலையில். இல்லை காலையில் எழுந்தும் கூட பூ போடலாம். இருந்தாலுமே நைட்டே வந்து பூ போட்டு வச்சு படுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காலையில் ஓப்பன் பண்ணும்போதே மனசுக்கு வந்து ஒரு மாதிரி பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறனாலே நைட்டே பூ போட்டு வச்சுட்டு தூங்க போயிருது. அவ்வளோதாங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.